ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த அற்புதமான பதிவை ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியில கேதுவுடன் இணைந்து ஒரு மாதிரியான பலன்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. உலக அளவுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, நம்ம இந்தியாவிலையும் சில பிரச்சனைகள், ஏன் குடும்பத்திலையும் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகன், பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தேழு நாட்கள் கன்னி ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதே சமயம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபன். அந்த வகையில இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அந்த வகையில இந்த செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கு. இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம். அடுத்தபடியே ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிற பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்ல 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 ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் அதிகமாகும். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஏன்னா நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்டாக பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆயுள் அதிகமாகணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணணும்னு இந்த ஸ்லோகம் சொல்லி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசியில இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வகையில் இந்த கன்னிராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய புத பகவானின் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கன்னி ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. நீங்கள் கண்டிப்பாக செவ்வாய் பகவானை தினந்தோறும் வழிபாடு பண்ணணும். ஏன்? செவ்வாய்னாலே முருகன், முருகனை வழிபாடு பண்ணணும் கன்னிராசி அன்பர்கள். ஏன் அப்படின்னா சகாயாதிபதி அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதியை எப்போ நம்ம தொழறோமோ அஷ்டமாதிபதியால் வரக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குறையும். எப்பவுமே அஷ்டமாதிபதியை நம்ம ஐஸ் வச்சுக்கிட்டே போகணும். அப்போ மூன்று எட்டுக்குடைய அதிபதி இது வரைக்கும் உங்களோட விரயஸ்தானத்தில் இருந்த செலவு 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 கூடவே கேது வேற, ஏகப்பட்ட மருத்துவ செலவுகள், ஏகப்பட்ட செலவுகள். ஆனால் சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாயிருக்கு.
வீடு, மனை ஏதாவது ஒன்று வாங்கியிருக்கீங்க. அந்த வகையில் அந்த வகையில் விரயஸ்தானத்தை விட்டு விலகிய செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வர்றார். ஜென்மராசிக்கு வந்தாலே ஜென்மம் அப்படின்னாலே ஹெட்டு, ஜென்மம் அப்படின்னாலே ஹெட்டு. அதுக்காக இந்த மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா காலச்சக்கர தத்துவத்தின்படி முதல் ராசி தலை. அந்த ஹெட்டு ஜென்மராசிக்கு வரும்போது உஷ்ணம் அதிகமாகும், வேகம் வேகம் அதிகமாகும் போதே உணர்ச்சி அதிகமாகும். இந்த உணர்ச்சி அதிகமானாலே கோபம் வரும். சில வேலைகள் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, கோபம் வரும். எப்பவுமே வேகத்தோடு சில வேலைகளை செய்யுங்க. அந்த வே அந்த வேலை நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு கோபம் அதிகமாகும். அப்போ அந்த கோபத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதுதான் மெயின். ஏன்னா ஜென்மராசியில் செவ்வாய் வந்தாலும் செவ்வாய் சூரியன் இவங்கெல்லாம் வந்தாலே நம்ம கொஞ்சம் இந்த டென்ஷனை குறைச்சிக்கணும். அதேமாரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். டென்ஷன் அதிகமானாலும் உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். கரெக்டாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் தெளிவாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயும் ஒரு கவனம் இருக்கணும். கவன சிதறல்கள் ஏற்படும். அப்போ கவனமாக இருந்தால் தான் நல்லது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு மனக்குழப்பமும் அதிகமாகும். குடும்பத்தில், நண்பர்கள் விஷயத்தில், ஏதாவது ஒரு விஷயத்தில். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விரையாதிபதி சூரிய பகவானை நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். அந்த செலவுகள்னாலேயே டென்ஷன் ஆகும். மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வாங்குறதுல ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் ஏதாவது ஒன்று வாங்கணும், பொன்பொருள், ஆடை ஏதாவது ஒரு வாங்குற மாதிரி ஒரு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். செலவுகள், விருப்பங்கள் இதெல்லாம் பூர்த்தி ஆகும். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லாபாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான ஹஸ்த நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். லாபங்கள் வரும். எப்படி? கடுமையாக உழைக்கணும். ஆனால் உழைப்பீங்க. ஆனால் அந்த உழைக்கிற நேரத்தில் அதுதான் நான் சொல்கிறேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் பிரச்சனை வந்ததுன்னா அதில் எப்படி லாபம் வரும்? உழைச்சா தான் வரும். அப்போ உடம்பை கவனிச்சுக்கோங்க. மற்றபடி தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் கிடைக்கும், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. ஆனால் மனசில் அப்பப்போ ஒரு சஞ்சலம் வந்து வந்து போகும். இது நம்ம எடுக்கிற காரியங்கள் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா, ஆகாதா, டென்ஷன் ஆகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டைலமா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். மூன்று எட்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவானே டிராவல் பண்றார். அவரோட ஓன் வெஹிக்கிள், அவரோட நட்சத்திர சாரம். இப்போ உங்களோட முயற்சிகள் சாதகமாகும், கோபங்கள் கொஞ்சம் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன் அஷ்டமாதிபதி இவர் தான், சொக்க கவனமாக இருங்க. மற்றபடி நீங்கள் எடுக்கிற ஒரு காரியங்கள் உத்தியோகத்தில் ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். இந்த வேலையை நான் செஞ்சால் கரெக்டாக முடிக்க முடியும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நேரத்தில் தான் நான் சொல்ல இந்த மூணு விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம், உணவு கட்டுப்பாடு, டென்ஷன் வேண்டாம். இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிங்கனாலே போதும். மற்றபடி பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். ஏன்னா அப்போ போய் அங்கே உட்காந்து ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் சன்னதிக்கு போங்க. இருபத்தேழு தடவை மனமுருகி சொல்லுங்க. நம்மளோட டென்ஷன் குறையும், நம்மளோட ஆளுமை அதிகமாகும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும், வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். அதேமாரி முக்கியமாக ஜென்மராசியில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் எங்கே பார்ப்பார் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஏழாம் போறையோ அந்த மீனராசியை தான் பார்ப்பார். உங்களுக்கு கலத்திரஸ்தானம். அந்த கலத்திரஸ்தானத்தில் தான் யார் இருக்காங்க? சனீஸ்வர பகவான் உட்காந்துட்டு இருக்கார். அவர் ஸ்ட்ரைட்டாக உங்கள் செ செவ்வாயை பார்க்குறார். இவ்வளோ டென்ஷனில் நம்ம வந்து இந்த முருகப்பெருமான் வழிபாடு பண்ணும்போது இந்த உணர்ச்சி வேகமெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் இப்படி பண்ணணுங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவின் மூலமாக நம்ம வெற்றி அடையலாம். ஆனால் இந்த சின்ன பரிகாரம் பண்ணாலே போதும். முருகப்பெருமான் வழிபாடு ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக இருபத்தேழு தடவை, அவ்வளோதான். முடிஞ்ச தினந்தோறும் சொல்லுங்க, தப்பே கிடையாது. இந்த நாற்பத்தேழு நாட்களும் தினந்தோறும் சொல்லுங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே முயற்சி ஸ்தானத்து அதிபதி, அதாவது சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்மராசியில் இருந்தாலும் சில அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.